Useful nine six viewers அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது ஒரு புதுவிதமான முயற்சியை தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இவ்வளோ நாள் நம்ம வீடியோ எல்லாம் பார்த்துருக்கீங்க, எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் நீங்கள் டெய்லி அனுப்பிச்சிட்டே தான் இருக்கீங்க. அதுக்கு நம்ம புதிய நாயகம் உங்களுக்கு கரெக்டாக ஒரு முடிஞ்ச நேரத்தில் ரிப்ளை பண்ணிடுறாரு. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முழுக்க முழுக்க உங்களுக்காகவே ஒரு நேரம் ஒதுக்கி நம்ம ஒரு வீடியோ ரெடி பண்ண போறோம். இது வாரம் வாரம் வரும். சரி, உங்களுக்கான நேரம்ல இந்த வீடியோல என்ன இருக்குன்னா, நீங்க கமெண்ட் நிறைய பண்ணிருப்பீங்க. அது நல்ல கமெண்டா இருந்து வித்தியாசமா முக்கியமான எது கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் தேவைப்படுற மாதிரி கமெண்ட் இருந்தா அந்த சிறந்த பத்து கமெண்டை மட்டும் எடுத்து நம்ம அந்த கமெண்ட்டுக்கு பதிலாக நம்ம வீடியோலயே கொடுக்க போறோம். முதல் கமெண்ட் என்னன்னா, காகம் வந்து வீட்டினுள் அமரும் போது என்ன பலன்னு கவிதா ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அதை நம்ம புதிய நாயகன்கிட்ட கேட்போம். சொல்லுங்க, வீட்டினுள் அமரும் போது என்ன செய்ய வேண்டும்?
காகம் அதாவது கனவு, அவங்களுக்கு வந்து காகம் வீட்டில் அமர்ற மாதிரி கனவு கண்டிருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா நல்ல விஷயம். அது வந்து காகம் வந்து பொதுவாக வந்து கனவுல வந்தால் நல்லது இல்லை. காகம் துரத்துவது போன்றோ, விரட்டுவது போன்றோ, கொத்துவது போன்றோ, அல்லது காகம் நம்ம மேல விழுகிறது போலவோ கனவு வந்தால் அது பாதிப்பு. நம்ம காகம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து உட்கார்ற மாதிரி கனவு கண்டா அது மூதாதையர்கள் முன்னோர்களுடைய அனுக்கிரகத்தை தரும். நம்முடைய தாத்தாவோ அவங்களுடைய அப்பாவோ, அதாவது பூட்டன் பாட்டி, இவங்கெல்லாம் நமக்கு வந்து தெய்வீக வடிவில் முன்னோர்களுடைய அனுக்கிரகத்தை பெறுவதுதான் இந்த காகம் வந்து நம்ம வீட்டுல அமர்ற மாதிரி கனவுங்கிறது. பித்திரு தோஷங்களோ ஏதாவது காரிய தடைகள் இருந்தால் இதனால் நீங்கும். அதனால யாரு கவிதா கவிதாங்கிறவங்க பயப்பட வேண்டாம்.
கவிதா.
ஸோ நல்ல விஷயம். இந்த இப்படி ஒரு கமெண்ட் கொடுத்த அந்த கவிதாவுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்த நம்ம பார்க்க போது தனசேகர்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, திருஷ்டி விநாயகர் படம் வீட்டு வாசலில் மாட்டலாமா ஐயான்னு கேட்டிருக்காங்க.
திஷ்டி விநாயகர் வந்து கண்டிப்பாக வாசல்ல மாட்டலாம். ஆனா என்ன அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ள நுழையிறப்போ இடது கை பக்கமா இருக்கணும். அதாவது வீட்டுல இருந்து வெளியே வரும்போது வலது கை பக்கமாகவும், வீட்டுக்குள்ள நுழையிறப்பவும் இடது கை பக்கமா இருக்கணும். அப்படி மாட்டினாதான் அந்த திஷ்டிகள் போகும். ஆஹ் நான் சொல்றது உங்களுக்கு புரியும். நீங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சீங்கன்னா உங்களுக்கு இடது கை பக்கத்துல அந்த திஷ்டி விநாயகர் இருக்கணும். அப்படி மாட்டினா ரொம்ப விசேஷம். நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா வலது பக்கம் மாட்டிருப்பாங்க. அப்படி மாட்டுறது தவறு. இடது பக்கம் மாட்டினாதான் அந்த திஷ்டி விநாயகர் மாட்டினதுக்கான அந்த திஷ்டிகள் நமக்கு போகும். ஸோ அவங்க யாரு? தனசேகர்.
தனசேகர்.
அவங்களுக்கு ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நல்ல ஒரு கமெண்ட். ஏன்னா நிறைய பேர் இது கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ அவங்கள வச்சு இந்த கமெண்ட்டுக்கு நம்ம இந்த வீடியோல பதில் சொல்றோம்.
அடுத்த நம்ம பார்க்க போறது ரகுபதினு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, ஐயா நான் ஆறுமுக ருத்ராட்சம் அணிந்து பதினோரு நாட்கள் ஆயிடுச்சு. அதுல ஒரு ஒருமுக ருத்ராட்சம் வேற நான் சேர்த்து போட்டிருக்கேன். அதுல சின்ன விரிசல் விழுந்திருக்கு, அதனால என்னென்ன செய்யலாம்னு கேட்டிருக்காங்க.
இந்த இது நிறைய பேர் கேட்ட கேள்வி. அதாவது ருத்ராட்சம் வந்து உடஞ்ச மாதிரி கீறி இருக்கு, அது நானுமே உடைச்சிடலாமா இல்லை கலத்திடலாமா, அந்த உடஞ்ச ருத்ராட்சம் போடக்கூடாதா அப்படி நிறைய கேட்டிருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம பதில் சொல்றச்சு எல்லாருக்குமே அது போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ருத்ராட்சம் வந்து பொதுவாக கீறி இருந்தாலோ அது உடைந்திருந்தாலோ நம்ம அணிஞ்சிருக்கலாம், தவறு இல்லை. அதுவாகவே உடைந்து வெளியே வரும் வரை அந்த ருத்ராட்சத்தை அணிஞ்சிருக்கணும். ஆஹ் அவர் வந்து ஒரு முகம் அணிஞ்சிருக்காரா? ஒரு முகம் அணிஞ்சிட்டு அப்புறம் ஐமுகம் ஆறு முகம் ஆறு முகமும் ஒரு முகமும் சேர்ந்து அணிஞ்சிருக்காரு.
ம் ஆமாம், ஆறு முகத்துல ஒரு முகம் சேர்ந்து.
நல்ல விஷயம், அணியெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. அதுவாகவே உடஞ்சி நொறுங்குற வரைக்கும் விட்டுருங்க, அது பாட்டுக்கு இருக்கட்டும். சுவாமி வந்து நமக்கு எப்போ வரைக்கும் இருக்கணும் அப்போ வரைக்கும் வச்சிருப்பார், அதுக்கப்புறம் தான் அது உடையும், கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே ருத்ராட்சம் வந்து அந்த கீர்ன அந்த கோடோட தான் இருக்கும். அது வந்து உடஞ்ச மாதிரி நமக்கு தெரியும். ஃபுல்லா உடையிற வரைக்கும் தாராளமாக கழுத்துல ருத்ராட்சத்தை வச்சுக்கலாம். அது உடஞ்சதுக்கப்புறம் நம்ம வேறு ருத்ராட்சம் அணியலாம். ஸோ அவங்களுக்கு நன்றி, என்னோட நன்றி.
அடுத்து அபூர்வம் ஜிகேன்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. சார் thanks, கொடுத்த பணம் முழுசா வரல, இருந்தாலும் இரண்டு ஆளுங்க பாதி அமௌண்ட் கொடுத்துட்டாங்க ஒரே வாரத்தில், நன்றி சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பணம் நீங்க யாருக்காவது கொடுத்தா அது திரும்பி வராம இருந்தா என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு மூன்று முறைகள் சொல்லியிருந்தோம். இந்த தாந்திரிக முறைன்னு சொல்லி கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவில்லையா இது செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நிறைய கமெண்ட்ஸ், அது எனக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸ் நிறைய வந்தது அந்த வீடியோல. அதுல பாத்தீங்கன்னா பாதி பேருக்கு வந்து பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொடுத்ததுல எனக்கு பாதி பணம் வந்துருச்சு, அதுவே எனக்கு பெரிய விஷயம். அந்த இது செஞ்சு பார்த்துருக்காங்க, அப்படித்தானே?
ம் ஆமாம்,
செஞ்சு பார்த்து அவங்களுக்கு பாதி பணம் கிடைச்சிருக்கு. ஸோ மீதி பணமும் கிடைக்கணும் அப்படின்னு நான் அவங்களுக்காக கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணேன். ஏன்னா இந்த பணத்தை ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அது நமக்கு கிடைக்கலன்னா எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு பாதி கிடைச்சிருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஸோ இன்னும் மிச்ச பணமும் கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அவங்க பேர் என்ன?
அபூர்வம் ஜிகே.
அபூர்வம் அப்படிங்கிறவங்களுக்கு என்னுடைய நன்றி. என்ன நல்ல ஒரு கமெண்ட் அது.
ம் அடுத்து உமா உமான்னு ஒருத்தவங்க அனுப்பிச்சிருக்காங்க. சாம்பிராணி புகையுடன் வேறு என்ன சேர்த்து புகை போடலாம் சார் ப்ளீஸ்.
இது நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க, இந்த சாம்பிராணி புகை மட்டும் போட்டா போதுமா, வீட்டுல ஏதாவது செய்வினை இருக்கா, இல்ல ஏதாவது செஞ்சு வச்சுட்டாங்களா, இல்ல தீய சக்திகள் உள்ள இருந்தா என்ன செய்யலாம், இப்ப சாம்பிராணி போட்டாலே போதும் முதல்ல, அதோட என்ன கலக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. அது நிறைய விஷயங்கள் இருக்கு, இந்த வெண்கடுகு அது இதுன்னு இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சில முறைகள் இருக்கு. நான் வந்து சொல்றது வந்து ரெண்டே ரெண்டு பொருட்கள் ரொம்ப எளிமையா அதை செஞ்சீங்கனாலே போதும். சாம்பிராணியோட சேர்க்கறதுக்கு ரெண்டே ரெண்டு பொருட்கள் உகந்தது. ஒன்னு ஆவாரம் பூவு, இன்னொன்னு வேப்ப இலை. வேப்ப இலையை எடுத்து நிழல்ல காய வைங்க. அதே போல ஆவாரம் பூவையும் நிழல்ல காய வச்சு அதை நல்லா பொடி பண்ணி அந்த பொடியை வந்து சாம்பிராணி போறச்சு கொஞ்சமா நம்ம போடலாம். இதுல நிறைய விஷயங்கள் போடலாம், மஞ்சள் தூள், கடுகு, இப்படி நிறைய போடலாம். இது ரொம்ப சிம்பிளான நல்ல ஒரு பெனிஃபிட் தர்றது வந்து இந்த ஆவாரம் பூவும் இந்த வேப்ப இலையும், இந்த ரெண்டையும் போட்டா நல்லது. ஸோ அவங்களுக்கு என்னுடைய நன்றி. உமா அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நன்றி.
அடுத்து கிரீன் லீஃப் என்டர்டைன்மெண்ட் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் ஜாப் சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்?
இது நிறைய கேட்கறது இதுதான், கவர்மெண்ட் ஜாப் வேணும், டிரான்ஸ்பர் வேணும், இந்த ரெண்டும் அதிகமாக வந்துட்டே இருக்கு.
ஒரு ஒரு பிரச்சனை என்ன, கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு ஒரு சில பேர் கேட்டுட்டே இருக்காங்க. ஒரு சில பேர் எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு ஆனா டிரான்ஸ்பர் ஆகணும் அப்படின்னு கேட்டுட்டே இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரே வழி என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா திருப்பதி திருப்பதி வெங்கடாஜலபதி கிட்ட ஏதாவது வேண்டிக்கிட்டாங்கன்னா எனக்கு வந்து டிரான்ஸ்பர் கிடைக்கணும், நான் இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடம் போகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே வீடியோ வெளியிட்டிருக்கோம். ஸோ அது வேணா நான் லிங்க்ல கீழே போட்டு வரேன், அதில் பார்த்துக்கோங்க.
அடுத்து சதீஷ்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, பாம்பை அடுத்தவர் கொல்வது போல் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாம்பை அடுத்தவர் கொல்வது போல்.
கொல்வது போல் கனவு கண்டேன்.
ஸோ இது நல்ல விஷயம். இன்னொருத்தர் வந்து பாம்பை கொல்ற மாதிரி நம்ம கனவு கண்டுட்டு இருக்கோம். அப்படி க கனவு கங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு வரக்கூடிய தீய விஷயங்களோ அல்லது திஷ்டிகளோ தடைகளோ நீங்குதுன்னு அர்த்தம். அதே போல குலதெய்வ அனுகிரகம் வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். குலதெய்வத்துடைய பார்வை நம்ம வீட்டுக்கு கிடைச்சிருக்குங்கிறத உணர்த்துறது இந்த கனவு. யார் அவங்க?
சதீஷ்.
சதீஷ். அவங்களுக்கு நன்றி. நல்ல விஷயம். ஏன்னா ஒரு பாம்பு இன்னொருத்தவங்க கொல்ற மாதிரி நம்ம கனவு கண்டா நமக்கு யோகம், குலதெய்வ அனுகிரகம் வந்திருக்குன்னு அர்த்தம்.
அடுத்து அமலான்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, சார் என் பையனுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆகுது, என் பையனை எலிஃபன்ட் விரட்டுற மாதிரி கனவு வந்துச்சு, கடைசி வரைக்கும் அவனை விடலை, அப்புறமா கனவுல சாப்பாடு கொடுக்கும் போது என் பையனை விட்டுச்சு, இதனால என்ன ஆகும் சார், ரிப்ளை பண்ணுங்க சார் ப்ளீஸ்ன்னு கேட்டிருக்காங்க.
இந்த மாதிரி யானை விரட்டுறது என் பையனை அப்படின்னு நிறைய கனவு வந்துட்டே இருக்கு. அதனாலதான் இதை நம்ம இதுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. உங்க குழந்தை யானை விரட்டுற மாதிரி கனவு தான் நல்லது. விநாயகர் அனுகிரகம் வருது, அவனுக்கு ஞானம், அறிவு, திறமை, சித்திகள், நல்ல ஞானம் வரப்போது, படிப்பில் சிறந்து விளங்க போறான் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லது. யானை வந்து குழந்தையை விரட்டுற மாதிரி நாம கனவு கண்டா இந்த குழந்தைக்கு நன்மை தரும். நல்ல விஷயம், நல்லது.
இப்ப கடைசியா தீபா ராமன் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, தாலி கயிறில் எப்படி அணிவதையா சொல்லுங்க ப்ளீஸ். இது ருத்ராட்ச சம்பந்தமா கேள்வி கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
அதாவது பெண்கள் ருத்ராஜம் அணியலாமா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அது நிறைய கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பெண்கள்லாம் கமெண்ட்ல போடாம வாட்ஸ்அப்க்கு வந்துட்டாங்க. நேரா வாட்ஸ்அப்லேயே எனக்கு மெசேஜ் அனுப்புறாங்க, இது நல்ல விஷயம் சார், நல்ல இவெல்லாம் தெரியாம போயிட்டது அப்படின்னு. அவங்க கேட்டிருக்க கேள்வி என்னன்னா, தாலியில வந்து ருத்ராட்சத்தை அணியலாமா? கண்டிப்பாக அணியக்கூடாது. அப்படி நீங்க தாலியில அணிஞ்சீங்க அப்படின்னா, இப்ப தாலி கயிறு இருக்குன்னா அதோட இன்னொரு கயிறுல கோர்த்து அதுல கெட்டிக்கலாம். தாலியிலே நம்ம கோர்க்க கூடாது ருத்ராட்சத்தை. நான் நிறைய கேட்டுட்டே இருக்காங்க, அதனாலதான் இது எல்லாருக்கும் பயனா இருக்கட்டும் தான் இதை சொல்றேன். இப்ப தாலியில வந்து நம்ம எல்லாத்தையும் கோர்க்கிறோம் இல்லையா, அந்த விநாயகர், இந்த சிறகு இதெல்லாம் கோர்க்கிறோம் இல்லையா, அதோட ருத்ராட்சத்தை கோர்க்க கூடாது. தாலியில ஒரு கயர்ல ருத்ராட்சத்தை கோர்த்து அந்த கயரை கெட்டிக்கலாம். அல்லது தாலி செயின் போட்டிருந்தீங்கன்னா அந்த தாலி செயின்ல ஒரு கயர்ல ருத்ராட்சத்தை கோர்த்து சின்னதா நெஞ்சுக்கிட்ட கெட்டிக்கலாம். சோ அது ஒன்றும் தவறு இல்லை. ஆனா தாலி கயர்ல ருத்ராட்சம் கோர்க்கிறது தவறு. யார் அவங்க போட்டிருக்காங்க?
தீபா ராமன்.
தீபாராமன். அவங்களுக்கு இந்த கமெண்ட்ஸ் இருக்கு, இந்த பதில் நம்ம வீடியோல சொல்றோம். கண்டிப்பா நல்ல விஷயம். ஏன்னா நிறைய பேர் இந்த டவுட் இருந்துட்டே இருக்கும். தாலியில் கோர்க்க கூடாது. தாலியில நம்ம ஏதாவது ஒரு கயர்ல தனியா ஒரு பிட்டு கயர்ல ருத்ராட்சத்தை போட்டு கட்டிக்கலாம். அல்லது செயின் நீங்க போட்டிருந்தீங்கன்னா அந்த செயின்லையும் கட்டிக்கலாம், தவறு இல்லை. தாலியில நம்ம சேர்த்து போடுறது கூடாது, தனியாவே தாலியோட சேர்த்துக்கணும். இப்படி பண்ணிக்கிட்டா நல்லது.
இது வரைக்கும் நீங்கள் கேட்ட கமெண்ட்டுக்கு பதில் சொன்ன நம்ம புதிய நாயகர்களுக்கு நம்ம நன்றி சொல்லிக்கலாம். ஏன் மெயின் அந்த வீடியோ போடுறோம்னா, ஏன்னா நீங்கள் இருக்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். அதனால் உங்களுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கணும் கிடையாது நம்ம மெயின் அந்த வீடியோ போடுறோம். ஏன்னா ஒரு சில கேள்வி பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சிருப்பீங்க கேட்காம, அதை வேற ஒருத்தர் கமெண்டாக கூட போடலாம். அதனால மெயின் அந்த வீடியோ போடுறோம். உங்களுக்கு எதுவும் வித்தியாசமான கேள்விகள், உங்களுக்கு தெரியாத கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அவங்க ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் கமெண்ட் பண்ணிடுவாங்க. ஒரு சில நேரம் உங்க கமெண்ட் வரலைன்னா அது அடுத்த வாரம் வீடியோல கூட வரலாம். ஆகவே நம்ம யூஸ்ஃபுல் இன்செக்ட்ஸ் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நம்ம எல்லா வீடியோவும் பாருங்க. இன்னொருக்கா நம்ம புதிய நாயகர்கள் நன்றி சொல்லி விடைபெறுவோம். வேற ஒரு முக்கியமான வீடியோல சந்திப்போம். வணக்கம்.
நன்றி.